மாத்திரைகளை கரெக்டாக டைமுக்கு எடுக்கணும். உணவோடு சேர்த்து எடுக்கக்கூடாதுன்னு வேற சொல்லுவோம். சில மாத்திரைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வார்ஃபாரின், அசினோகுமரால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி அப்படின்னு டைம் போட்டே கொடுப்போம். உணவுகளோட சில மருந்துகள் சேர்த்து எடுக்கும்போது அதோட ஆக்ஷன் இந்த உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கும்போது தான் அந்த உறைதல் தன்மையை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. என்னென்ன உணவுகள் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஹார்ட் வால்வ் சர்ஜரி முடிச்சுட்டு பிளட் தின்னிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவீங்க. ரத்தம் உறைதலை தடுக்கிறதுக்கான மருந்துகள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. சில பேர் இன்ஜெக்ஷனாக எடுத்துகிட்டு இருப்பாங்க, சில பேர் வந்து மாத்திரைகளை எடுத்துப்பாங்க. சில பேஷண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த விட்டமின் கே டிபெண்ட் கிளாட்டிங் ஃபேக்டர்ஸை தடுக்கிறதுக்கான மருந்துகள், அந்த வார்ஃபேரின்னு சொல்லுவோம், அசினோகுமரால்னு சொல்லுவோம், இந்த மாதிரி மாத்திரைகள் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில உணவுகளை எடுத்துக்கலாம், சில உணவுகளை தவிர்க்கணும். அதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. சில பேஷண்ட்ஸ் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, மேடம் இதுக்கான உணவு முறைகளை போடுங்கன்னு சொல்லி. உங்களுக்கான பதிவு தான் இது. அதாவது நம்ம ரத்தம் உறைதல் அப்நார்மலாக நடந்தனால தான் ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிவிடி பற்றியும் டிவிடி, அதாவது செரிப்ரல் வீனஸ் த்ராம்போசிஸ், மூளையில் அசுத்த ரத்த குழாய்கள் அடைக்கிறது, டீப் வெயின் த்ராம்போசிஸ், கால்களில் ரத்த குழாய்கள் அடைக்கிறது, அசுத்த ரத்த குழாய்கள் அடைக்கிறது, இந்த மாதிரி கண்டிஷனுக்கு நம்ம கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம அந்த ஓரல் ஆன்டிகோயாகுலன்னு சொல்லுவோம். இதை தான் நம்ம வந்து காமனாக பிளட் தின்னிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்கிறது. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்பிரின் அதெல்லாம் பிளட் தின்னிங் ஏஜென்ட் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆன்டிபிளேட்லெட்ஸை பிளட் தின்னிங் ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்கிறது இல்லை. ரத்தம் உறைதலை தடுக்கிற ஆன்டிகோயாகுலன்ஸ் எடுக்கிறத மட்டும்தான் நம்ம பிளட் தின்னிங் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி அசினோகுமரால், வார்ஃபாரின் இந்த மாதிரி மாத்திரைகள் எடுக்கிறவங்க சில உணவுகளை தவிர்க்கணும். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அப்பிக்சபன், ரிவராக்சபன் இந்த மாதிரி நிறைய லேட்டஸ்ட் ட்ரக்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த போ உணவு கட்டுப்பாடு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கும்போது தான் அந்த உறைதல் தன்மையை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. என்னென்ன உணவுகள் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா கீரை வகைகள், எந்த கீரை வகைகளுமே எடுத்துக்கூடாது. ஏன்னா அதில் எல்லாத்துலேயுமே விட்டமின் கே அதிகமாக இருக்கும், பொட்டாசியமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கீரை வகைகளை எடுத்துக்கக்கூடாது. அடுத்தது பீன்ஸ் ஃபேமிலி, இந்த பீன்ஸு, பட்டாணி இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. அடுத்தது முட்டைக்கோசு, முள்ளங்கி எடுத்துக்கக்கூடாது. பழங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கிரேப்ஸ், திராட்சை எடுத்துக்கக்கூடாது, கிவி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கக்கூடாது, இந்த மாதிரி. அப்புறம் அத்திப்பழம் எடுத்துக்கக்கூடாது. அவகேடோவில் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ இருக்குது, கேவும் இருக்குது, எல்லாமே நிறையா இருக்கும். விட்டமின் இ அதிகமாக உள்ள உணவுகள் எடுத்துக்கணும். ஆனால் அவகேடோவில் விட்டமின் கேவும் அதிகமாக இருக்கனால அதுவும் எடுத்துக்கக்கூடாது. ஸோ இந்த உணவுகள்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கூடாது. கீரை வகைகள், முள்ளங்கி, முட்டைக்கோசு, பீன்ஸு, பட்டாணி, அவகேடோ, கிவி, திராட்சை இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. எதெல்லாம் நல்லா எடுத்துக்கணும் அப்படின்னா விட்டமின் இ அதிகமாக உள்ள உணவுகள் நிறையா எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம சேனலில் விட்டமின் இ என்ன, எதில் அது குறைஞ்சா என்னாகும், அதிகமானால் என்னாகும், எது எதுலலாம் நல்லா இருக்குது அப்படின்றத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்து அந்த விட்டமின் இ அதிகமாக உள்ள உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ நான் கூறின இந்த உணவுகளை மட்டும் நீங்கள் தவிர்த்துறது நல்லது. மாத்திரைகளை கரெக்டாக டைமுக்கு எடுக்கணும். உணவோடு சேர்த்து எடுக்கக்கூடாதுன்னு வேற சொல்லுவோம். சில மாத்திரைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வார்ஃபாரின், அசினோகுமரால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி அப்படின்னு டைம் போட்டே கொடுப்போம். உணவுகளோட சில மருந்துகள் சேர்த்து எடுக்கும்போது அதோட ஆக்ஷன் வந்து இன்டர்ஃபேர் ஆகும், ஃபுட்டு இன்டர்ஃபேர் ஆகும். அதனால ஆறு மணிக்குன்னு கொடுத்துருந்தோம்னா ஆறு மணிக்கு அந்த ம மருந்தை எடுத்துறது நல்லது. சாப்பாட்டோட சேர்த்து எடுக்காமல் ஒரு மூணு மணி நேரம் தாண்டி எடுக்கணுன்றதுக்காக தான் அந்த டைம் லிமிட்டும் கொடுத்துருப்போம். ஸோ டைம் லிமிட்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நான் இப்போ சொன்ன உணவுகளையும் தவிர்த்துருங்க. விட்டமின் ஏ அதிகமாக உள்ள உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.